விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் எழுபத்தி ஆறாம் திருநாமம் விக்ரமிணே நமஹ. கம்சனை கண்ணன் வதைத்ததால் கம்சனின் மாமனாரான ஜராசந்தன் கண்ணன் மேல் கடும் கோபம் கொண்டான். கண்ணன் வாழும் மதுரா மீது பதினேழு முறை படையெடுத்து தோல்வியடைந்த ஜராசந்தன் தென்கிழக்கு திசையிலிருந்து பதினெட்டாவது முறையாக தாக்க வந்தான். காளையவனன் என்ற யவன மன்னனை துணைக்கு அழைத்து கொண்டான். யதுகுலத்தில் பிறந்த யாராலும் காளையவனனை கொல்ல முடியாது என அவனது தந்தைக்கு பரமசிவன் வரமளித்திருந்தார். அதனால் யதுகுலத்தில் பிறந்த கண்ணனால் காளையவனை வெற்றி கொள்ளவே முடியாது என கனவு கண்டான் ஜராசந்தன். காளையவனும் ஜராசந்தனின் அறிவுரைக்கேற்ப வடமேற்கு திசையிலிருந்து மதுராவை தாக்க வந்தான். இவர்களிடமிருந்து மதுராவை அதில் வாழும் மக்களையும் காப்பாதற் காப்பதற்காக நகரையே மேற்கு கடற்கரையுள் உள்ள துவாரகை என்னும் புதிய பகுதிக்கு கண்ணன் மாற்றிய வரலாற்றை மனுகு என்ற ஐம்பத்தி ஓராவது திருநாம விளக்கத்தில் பார்த்தோம். மக்களை பாதுகாப்பாக துவாரகைக்கு மாற்றிவிட்டு மதுராவில் இருந்த தன் கோட்டையின் மேற்கு வாயிலிருந்து சாதாரண ஆடை மற்றும் தாமரை பூ மாலை அணிந்தபடி கண்ணன் வெளியே வந்தான். அதே நேரம் மதுராவின் மேற்கு வாசலை உடைத்து கொண்டு காளையவனின் சேனை நுழைந்தது. ஆனால் நகரமே காலியாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தான் காளையவனன். அப்போது கண்ணன் புல்லாங்குழல் ஊதிக்கொண்டு ஆனந்தமாக எதிரே வந்து கொண்டிருப்பதை கண்டான். ஏய் கிருஷ்ணா, நான் தான் காளையவனன். போர் புரிந்து உன்னை வீழ்த்துவதற்காக வந்துள்ளேன். வா, என்னுடன் போர் புரிய வா என்று அழைத்தான். அவனை கண்டதும் கண்ணன் வேகமாக மதுராவை விட்டு ஓடத் தொடங்கினான். ஏய், மாடு மேய்க்கும் கோழையே, போருக்கு அழைத்தால் புறமுதுகிட்டு ஓடுகிறாயே என்று கத்திக்கொண்டு காளையவன் கண்ணனை பின்தொடர்ந்து ஓடினான். வேதங்களாலேயே என்னை பிடிக்க முடியவில்லை, நீ எப்படி என்னை பிடிக்கப் போகிறாய் என்று முணுமுணுத்தபடி கண்ணனும் அதிவேகமாக ஓடினான். இறுதியாக ஒரு குகைக்குள் சென்று கண்ணன் ஒளிந்து கொண்டான். காளையவனும் அந்த குகைக்குள் ஓடினான். அங்கே ஒருவன் போர்வை போர்த்தி கொண்டு குரட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டான். இந்த இடையன் இங்கேயா உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னபடியே அவனை உதைத்தான். உறங்கிக் கொண்டிருந்தவன் விழித்து காளையவனை பார்த்த அதே கணம் காளையவன் எரிந்து சாம்பலானான். அங்கே உறங்கிக் கொண்டிருந்தது யார்? அவன்தான் முருகனுக்கு முன் தேவர்களின் படைத்தளபதியாக இருந்த முசுகுந்தன். முருகன் தேவசேனாதிபதியாக பதவியேற்ற பின் முசுகுந்தன் தான் ஓய்வெடுக்க விரும்புவதாக தேவர்களிடம் கூறினான்.
தேவர்கள் அவனுக்கு திவ்யமான மெத்தை, தலையணை, போர்வை உள்ளிட்டவற்றை வழங்கி, நீ நிம்மதியாக ஓய்வெடுத்துக்கொள், நாங்கள் திருமாலிடம் பிரார்த்தித்து அவரது திருக்கையில் உள்ள சக்கரத்தின் ஒளியை உன் கண்களுக்கு பெற்று தருகிறோம். நீ உறங்கும்போது யாரேனும் உன்னை எழுப்பினால் நீ கண் திறந்து பார்த்தவுடன் எரிந்து சாம்பலாகி விடுவார்கள் என்று கூறினார்கள். அந்த முசுகுந்தனை கண்ணனென எண்ணி காளையவன் உதைக்கவே அவன் பார்வைப்பட்டு எரிந்து சாம்பலானான். பின் கண்ணபிரான் முசுகுந்தனுக்கு காட்சியளித்து அருள் புரிந்தான். நடந்தவற்றையும் விளக்கினான். அதற்குள் மதுராவை தாக்க வந்த ஜராசந்தனின் சேனை காளையவனின் சேனையை கண்ணனின் சேனை என தவறாக எண்ணி அவர்களை தாக்க இரு சேனைகளும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு அழிந்து போயின. யதுகுலத்தில் பிறந்த யாராலும் காளையவனை கொல்ல முடியாது என்ற பரமசிவனின் வரத்தை பொய்யாக்க கூடாது. அதே சமயம் தன் விருப்பப்படி காளையவனையும் வதம் செய்ய வேண்டும் என்றெண்ணிய கண்ணன் முசுகுந்தனை கருவியாக பயன்படுத்தி அவனை கொண்டு காளையவனை முடித்து விட்டான். யதுகுலத்தில் கண்ணனால் காளையவனை வெல்ல முடியாது என ஜராசந்தன் கண்ட கனவு தவிடு பொடியானது. இவ்வாறு தடை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் தன்னுடைய சங்கல்பத்தாலேயே தான் நினைத்ததை நடத்தி முடிப்பவராக திருமால் விளங்குவதால் விக்ரமி என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் எழுபத்தி ஆறாவது திருநாமம். விக்ரமினே நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் நினைத்த காரியங்கள் நடந்தேறும்படி திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.